வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க, இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா ஒரு நண்டு கிரேவி தான் பார்க்க போகிறீங்க. அதுவும் உடம்புக்கு ரொம்பவுமே ஆரோக்கியமானதும் சத்தானதுமாக பண்ணியிருக்கேன். நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. இது நம்ம ஒயிட் ரைஸில் போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். ஓகே உறவுகளே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் அடுப்பில் வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றிட்டோம். நல்லெண்ணெய் தான் ஊற்றுறோம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமா நம்ம வந்து இதில் வந்து பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம். பெருஞ்சீரகம் வந்து நல்லா பொரியட்டும். ரொம்ப விட்டிங்கன்னா கருத்து போயிடும், தீஞ்சு போயிடும். அதனால் அதுக்கப்புறமா ரெண்டு வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட ஒரு மூணு பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வதங்கட்டும். நம்ம ஒரு அரை கிலோவில் ஒரு நண்டு வாங்கி, இந்த சின்ன நண்டு தான் கிடச்சிது இன்றைக்கி. இந்த நண்டு நீலக்கால் நண்டு வாங்கி நல்லா சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். அது பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் வந்து இதுக்கு தேவையான இஞ்சி, பூண்டு, தக்காளி பழம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். நம்ம இது போட்டு இது போட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறமா நம்ம வந்து தேங்காய் அரைக்கணும். நான் அதையும் காமிக்கிறேன். தேங்காய், சீரகம், மிளகு போட்டு அரைப்பேன். அந்த மசாலாவையும் உங்களுக்கு காமிக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். இந்த வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் கலர் ஆனால் தான் நமக்கு அடுத்தது பண்ண முடியும். நம்ம வெயிட் பண்ணி நல்லா இது பண்ணிங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி, பூண்டு, தக்காளி பழம் எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம். இப்போ இதோட பச்சை வாடை நல்லா போகும் வரைக்கும் வதக்குங்க. கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டுருங்க. நல்லா பச்சை வாடை போகட்டும்.
நல்லா பச்சை வாடை எல்லாம் போட்டோம். அது வரைக்கும் பொறுமையாக இதை வதக்குங்க. நல்லா வதங்கி அந்த பச்சை வாடையெல்லாம் போயிட்டு வாசனை சூப்பராக வர ஆரம்பிச்சிச்சு. நம்ம கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அடுத்தது இதுக்கு தேவையான மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது வதங்கிட்டு வரும்போது அந்த வாசனை அரோமா இருக்குது பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் நம்ம இஞ்சி பூண்டுலாம் போட்டோமில்ல, அதனால் செம்ம வாசனை கொடுக்கும். அந்த அரோமா ஸ்மெல்லு பார்த்தாலே போதும், நமக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா, க்ளீன் பண்ணி வச்சுருக்க நண்டை வந்து இதில் போட்டுக்கலாம். ஆனால் சின்ன நண்டு தான் உண்மையாகவே இந்த கிளைமேட் சளிக்கெல்லாம் அவ்வளோ நல்லது. நல்லா நண்டிலெல்லாம் நல்லா நண்டிலெல்லாம் மசாலா படும் வரைக்கும் மிக்ஸ் பண்ணுங்க. ஒரு நிமிஷம் அதை அப்படியே விட்டுக்கோங்க. நம்ம காரம் வந்து இதில் வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம மிளகு வந்து அரைச்சி போடுவோம், மிளகு சீரகம், அப்போ அதனால மிளகாத்தூள் வந்து கம்மியாக போட்டுக்கோங்க, அதுவும் காரம் இருக்கிறபடியாக. ஓகே, இப்போ நம்ம இந்த தக்காளி பழமெல்லாம் அரைச்சோமில்ல, அந்த மிக்சி ஜார் கழுவின தண்ணியை வந்து இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த நண்டு வந்து நல்லா அவியட்டும். நம்ம இதை மூடி போட்டுட்டு இதுக்கு தேவையான தேங்காய், சீரகம், மிளகு அந்த மசாலா வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். ஓரமெல்லாம் நல்லா இது பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மசாலா வந்துடுமா, அதை மட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதை வந்து நல்லா மூடி விடுங்க. நம்ம வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்களா, இப்படி ஆவி பறக்க எண்ணெயெல்லாம் மேலே திறந்து நண்டு எப்படி வந்திருக்கோன்னு சொல்லி நம்ம இப்போ என்ன பண்ணணும்னா, இதில் வந்து ஒரு துண்டு தேங்காய், ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், மஞ்சள் தூள் போட்டு நல்லா அரைச்சி அந்த இதை வந்து இதில் ஊற்றிக்கலாம். மசாலா வந்து இப்போது அரைச்ச அந்த மிக்சி ஜாரை வந்து லைட்டாக தண்ணி ஊற்றி ஊற்றிடுங்க. குழம்பே பாருங்கள் எப்படி இருக்கணும். உண்மையாகவே சளிக்கு ஜுரத்துக்கெல்லாம் இந்த மாதிரி வச்சு குடிச்சு பாருங்கள், அவ்வளவு சூப்பராக இருக்கும். இப்போ கிளைமேட் வந்து ரொம்ப மாற்றமாக சென்னையில் இருக்கிறபடியே இந்த மாதிரியெல்லாம் இப்போ சீசன் புது நண்டெல்லாம் நல்லா புதுசாக வருது. நாங்கள் பீச்சுக்கு பக்கமாக இருக்கிறோட எங்களுக்கு ஃப்ரெஷ் நண்டே கிடைக்கும். உங்களுக்கும் கிடைச்சதுண்டா நீங்களும் இதே போல் வாங்கி செஞ்சு பாருங்கள். இப்போ இது வந்து நல்லா மூடி விடலாம், எல்லாம் நல்லா கொதிக்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம தேங்காய் மசாலா ஊற்றுனதுக்கு அப்புறமா எப்படி இருக்கும்னு சொல்லி பாருங்கள். சூப்பராக எண்ணெயெல்லாம் மேலே திரண்டு வந்து பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையான ஒரு நண்டு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்க, நம்ம ஒயிட் ரைஸில் போட்டு சாப்பிடும்போது சளி ஜுரம்லாம் அவ்வளோ ஈஸியாக போகும். பார்த்திங்களா? இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். ஓகே உறவுகளே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும். உறவுகளே, மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.